Hello all, Kamaruddin friend ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கமருதீன் வந்த உடனே ஏய் கமருதீன் வந்துட்டியான்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்லாம் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த டைமில் இந்த அரோரா ஒரு போடு போட்டிருப்பாங்க, I miss you Kamaruddin அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து கமருதீன் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க, ஆன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு ஸ்டேட்டஸ் வந்து அப்படியே வந்து கமரு ஃப்ரெண்டு வந்து வச்சுருக்காங்க. ஐயோ அரோராக்கு வந்து எதுவுமே தெரியாதா என்ன, சின்ன பாப்பாவா என்ன, அவ்வளோ யூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஐயோ கமருதீன் நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வெக்கமே இல்லாமல் சொல்லிட்டு இருக்கா. இதுதான் கமருதீனுடைய அவங்க ஃப்ரெண்ட்ஸோடைய மைண்ட் வாய்ஸு. ஸோ அது வந்து சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. எப்படிக்கா முடியுது இப்படியெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு? கமருதீன் இருந்த வரைக்கும் வந்து அவங்கள யூஸ் பண்ணுவாங்களா? பார்வதி கமருதீனை பிரிக்கிறதுக்காக என்னெல்லாம் நாடகம் போட்டிருக்கா அந்த வீட்டில். அதுக்கப்புறம் கமருதீன் போனதுக்கு அப்புறமேட்டு துஷார் வந்தான். துஷார் கூட கமருதீன் கிட்ட பண்ணது எல்லாமே வந்து அப்படியே வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டு இருந்தா. எல்லை பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றது, அந்த பொங்கல் டைமில் கூட அப்படியே ரெண்டு பேரும் இலையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதே தானுங்க கமருதீன் கிட்டே பண்ணிகிட்டு இருந்தா. என்னெல்லாம் வந்து கமருதீன் கிட்ட பண்ணாலும் அது அப்படியே வந்து துஷார்கிட்டே வந்து பண்ணிகிட்டு இருந்தா. இவ்வளோலாம் நாங்கள் வெளியே இருந்து பார்த்துட்ருக்கோம். கமருதீன் இவ்வளோ பெரிய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஸ்டார்டிங்கில் சொல்லுவாள்ல, அவள் ரெட் கார்டு வாங்கி போனதுக்கு எதுவுமே வந்து ஃபீல் பண்ணவே இல்லை. ரெட் கார்டு வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து போட்டோம், வார்த்தையை விடட்டும், அவன் வந்து வெளியே போட்டோன்னு சொல்லிட்டு திவ்யா கிட்டலாம் வந்து சொன்னவ தான் அரோரா. கமருக்கு எல்லாமே இப்போ தான் தெரியுது. ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து வெளியே பார்த்துட்டு தானே இருந்தாங்க. அரோரா என்னெல்லாம் பண்ணுறாங்க, யார்கிட்டலாம் எப்படி எப்படி மாற்றி பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே பார்த்துட்டு தான் இருந்தோம். அதனால தான் வந்து கமரு ஃப்ரெண்டு உள்ளே வந்தப்போ கூட நீ பார்வை கூட நம்பிடலாம், ஆனால் அரோராவை நம்பவே கூடாதுன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டு கூட கமருதீனுக்கு வந்து அரோரா மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தது. இப்போ வெளியே போய் எல்லாமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான். ஆனால் இந்த மேடம் வந்து உள்ளே அப்படியே தான் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வெளியே என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்களா அப்படி கூட அதுக்கு ஞாபகம் இல்லை பாருங்களேன். ஸோ அதனால தான் வந்து அப்படியே பழக்க தோஷத்தில் கமருதீனை பார்த்த உடனே I miss யூன்னு சொல்லிட்டு, அதான் ஓட்டிங்லாம் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு இன்னும் எதுக்கு நடிச்சிட்ருக்கா அந்த மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கமருதீன் கரெக்டாக கேஷ் பண்ணிட்டாரு பாருங்க. ஆமாம், அப்படியே மிஸ் பண்ணிட்டாலும் அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் தான் வந்து கமருதீன் வந்து அரோரா பார்த்து சிரித்தாங்க. இது அவளுக்கு புரிஞ்சா சரி.